லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. எள்ளு வயலில் வந்து தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. எள்ளு ஆல்ரெடி நேற்று விதைச்சாச்சு. இப்போ வந்து தண்ணி பாயுது. வாங்க அந்த வயலை உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் வீட்டுக்கார் தண்ணியை திருப்பி விட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. ஏன் அப்படி போஸ் கொடுத்துட்டு வரீங்க? வந்தாச்சு, வயலுக்கு வந்தாச்சு. ஏம்மா ஸ்பீடாக ஓடலை? ஸ்பீடாக ஓடலையா? ஆ, ஒரு எள்ளு கூட தெரியலையே கண்ணுக்கு. ஆ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து எள்ளு வச்சுட்டு இன்னைக்கு வந்து தண்ணி பாயுது காலையிலேருந்து. இருங்க, தண்ணி பாயிர தெரியுதா என்னன்னு தெரியல. இருங்க உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். மலைச்சாரல் மாதிரி பெய்யுது. ஆ, இந்த தெரியுது.
ஸ்பீடாக பாயும், நாற்றுக்கெல்லாம் ஸ்பீடாக பாயும். இந்த இதில் என்னமோ கம்மியாக பாயுது. ஹலோ வணக்கம், இருக்கீங்களாவா? நான் நல்லா இருக்கேன். இங்கே வரைக்கும் தண்ணி வருது. தண்ணி பாயிறது தெரியுதா என்னன்னு தெரியல. என்ன சாப்பாடு தெரியுது? என்ன பயிர்? எள்ளு எள்ளு விதைச்சிருக்கு. நேற்று தான் விதைச்சிருக்கு. நான் விதைக்கிற டயத்தில் வரணும்னு பார்த்தேன், வர முடியல. நிறைய பேர் இங்கே வேலை பார்த்துட்டாங்க. ஃபுல்லாகவே எள்ளு தான் அவ்வளோ வரும். என்ன சாப்பாடு? சாப்பாடு தான் இன்னைக்கு. சவு சவு சிறுபருப்பு போட்டு குழம்பு, சிம் சிம்பிளான குழம்பு வச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நீங்கள் மட்டும் தான் லைக் போட்டிருக்கீங்க இன்னைக்கு. எனக்காக மா தண்ணி பெய்யுறது. நாற்று வேற அறுக்க போகணும் இப்போ. சிஸ்டர் நான் நலமா லைக் போட்டேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே. விஜயகுமார் அண்ணா, ஆமாம் ஆமாம், விஜயகுமார் அண்ணா தான். நான் லைக் போட்டேம்மா. என்ன விவசாயம் சிஸ்டர்? இது நம்ம சொந்த கொள்ளையாம்மா? சொந்தத்துலலாம் இருக்கு, இது கிடையாது. இது சொந்த நிலம்லாம் கிடையாது. என்ன விவசாயம்னா எள்ளு விதைச்சிருக்கோம். எள்ளு வந்து விதைச்சிருக்கோம். இது எங்கள் சொந்த நிலம்லாம் கிடையாது. நாங்கள் இங்கே தோட்டத்தில் வந்து வேலைக்கு தான் நாங்கள் இருக்கோம். நான் இப்போதுதான் சாப்பிட்டேன். சவுதியில் இருக்கிறேன் சகோதரி. Okay okay. கிராமத்து வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கை வாழ்க்கை நகர வாழ்க்கை.
நாங்கள் இங்கே வந்து என்ன பண்ணுறோன்னா வேலைக்கு தான், சம்பளத்துக்கு தான் நாங்கள் இருக்கோம். எனக்கு உங்களுக்கு மாத சம்பளம் கொடுப்பாங்க. அப்புறம் இந்த வீடும் அங்கே தோட்டத்தில் தான் இருக்குது பாருங்கள். இந்தா இருக்குது பாருங்க, தோட்டத்தில் தான் வீடு இருக்குது. நாங்கள் மாத சம்பளத்துக்கு தான் இருக்கோம் இங்கே. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு இருக்கணும். Black beautiful you okay okay, ரொம்ப நன்றிப்பா. இப்போ இதில் தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாங்கள் நாற்று இருக்க போகணும். உங்கள் பேச்சு சூப்பர் சிஸ்டர். ஓகே, ரொம்ப நன்றி நன்றி. புதுசாக லைவுக்கு வரவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போடுறதுனால எனக்கு என்னென்னா ஒரு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். மற்ற சப்ஸ்கிரைபருக்கெலாம் போய் நோட்டிஃபிகேஷன் ஆகும் என்னோடய லைவு. அதுக்காக தான் உங்களுக்கு லைக்கு கேட்குறேன். கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரீச் ஆகும். காற்று பயங்கரமாக அடிக்குது. நான் பேசுறது கேட்குதா என்னென்னு கூட தெரியல. காற்று பயங்கரமாக அடிக்குது. அடுத்து நாற்று இருக்க போகணும். உங்கள் பேச்சு வேலை இருக்குமா? புரியலையே, என்ன சொல்கிறீங்க? எனக்கு புரியலப்பா. இதே திருடு லைக் கேட்குறது. நாத்தருக்க வரீங்களா? நாத்தருக்க வாங்க. அடுத்த பாட்டு வீட்டுக்கு வச்சு வந்துடலாம். நான் லைவை முடிக்க தான் போகிறேன். வாங்க நாத்தருக்க போகணும். ஆமாம், வேலை கஷ்டமாக தான் இருக்கும். காட்டு வேலை பயங்கர கஷ்டமாக இருக்கும். ஆனால் பழகிட்டா வந்து ஒன்றும் தெரியாது. அந்த வேலைக்கு போகாமல் இருக்க முடியாது காட்டு வேலைக்கு. அந்த மாதிரி தான் இருக்கும். நேற்று கூட பாருங்கள், இந்த கையில் எப்படி கிழிச்சிருக்கு பாருங்க. நாற்று அறுத்து பிளேடு கணக்காக கிழிச்சிட்டுது. அது வந்து கையில் வந்து எப்படி கிழிச்சிருக்கு பாருங்க. நாற்று வந்து பிளேடு கணக்காக இருக்கும். ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் என்ன பண்ணிவிட்டு அப்படி கழுத்தில் ஒரு அஞ்சு கட்டு நாலு கட்டு ஷோல்டரில் நம்ம தூக்கிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி தூரம் அதிகமாக இருந்துச்சு. நாற்று தூக்கிட்டு வர்றதுக்கு தூரம் அதிகமாக இருந்தது. இருபத்தஞ்சி கட்டு தூக்கணும். அப்போ வந்து நம்ம மூணு கட்டு ரெண்டு கட்டாக தூக்கணும்னா கஷ்டம்தான். அதனால் அஞ்சு கட்டு தூக்கி ஷோல்டரில் வச்சுட்டு வந்த பாருங்க. இங்கே கழுத்தெல்லாம் இப்படி நல்லா கோடு கோடாக போட்டு விட்டுட்டு அந்த மாதிரி கிழிச்சி ரத்தம் வந்துட்டு அதுக்கப்புறம் சட்டை போட்டு போவேன். ஆம்பளையாள் சட்டை இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு போனால் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது.
அந்த மாதிரி இருக்கும். இங்கே இருக்க மயில் ஒரு சின்ன பிள்ளைய வச்சுட்டு போகுது பாருங்க, உங்கள்ட்ட காட்டுறேன் பாருங்க. சின்ன குழந்தைய வச்சுட்டு போகுது, தெரியுது போலயே, வேகமாக போகுது குழந்தைய வச்சுக்கிட்டு. அந்த போகுது பாருங்க. ஐயோ மைக்கை கட் பண்ணி வச்சுருக்கேன், சவுண்டு இல்லை, சவுண்டு கேட்கல. ஓகே, மைக்கு எப்படியோ வந்து கட் பண்ணி வச்சுருந்துருக்கேன், தெரியவே இல்லை. குட்டி குட்டி மயில் போச்சுல்ல. எங்கே இருக்கீங்க? தோட்டத்தில். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க போல. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு கஷ்டம், எனக்கு மட்டும் கஷ்டம் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் உங்களை தோப்பில் நான் எதை சொல்லுவீங்க? ஹலோ குட்டியா.
சவுண்டு கேட்குமே கேட்குமே, இன்னும் நான் பேசவே இல்லை. சவுண்டை மைக்கை இது பண்ணிட்டேன். என்னோடய Instagram okay bye sister. Okay okay Vijayakumar பாருங்கள், ஒர்க்கு இருக்கும் போல், ஒர்க்கை பாருங்கள். இருபத்தஞ்சு கட்டு நாற்று இருக்கணும். ஒரு கட்டு ரெண்டு கட்டு இல்லை, இருபத்தஞ்சு கட்டு நாற்று இருக்கணும். என் வீட்டுக்காரங்க வாரேன்னாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அறுத்தா தான் விறுவிறுன்னு அறுக்க முடியும். காலையில் வந்து ஆறரை மணிக்கு வெயில் பயங்கரமாக வர்றதுனால காலையில் வந்து நாற்று அறுக்க முடியாது. அதனால தான் சாயங்காலம் இப்போ கொஞ்சம் வெயில் தாழ்ந்த உடனே இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும் நாற்று அறுக்க. அந்த ஆக்கில் அறுத்து கட்டி இங்கே மரத்து நிழல்ல மாமரத்து நிழல்ல கொண்டு வந்து போட்டு விட்டுட்டு அப்புறம் போயிடுவோம். அப்புறம் காலையில் அவங்க ஒரு பத்து பதினோரு மணி போல் வண்டி வந்து எடுத்துகிட்டு போயிடும். காலைல இருக்கனாலும் நம்ம இஷ்டம் தான். காலைல இருக்கணும். மயிலுங்க ரெண்டு மயில் சண்டை போட்டு ஓடுது. நேற்று இவ்வளோ நேரத்துக்குலாம் வெயில். வணக்கம் சகோதரி. வணக்கம் வணக்கம். நான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று இவ்வளோ நேரத்துக்குலாமே சரியான வெயில். நேற்று எத்தனை மணிக்கு தெரியுமா நாங்கள் உள்ளே இருந்த? ம் நலம் நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நேற்று ஆறு மணிக்கு தான் இங்கே இதுக்குள்ளேயே வந்தோம். சவுண்டு அங்கங்கே கேட்குது, அதனால் பார்த்து தான் உட்காரணும்ப்பா. Hi friends, hi hi. அதனால் கா அதனால் ஆறு மணிக்கு வந்துட்டு நேற்று ஆறே முக்கால் வரைக்கும் நாங்கள் நாற்று அறுத்தோம். அப்போ தான் இருட்ட ஆரம்பிச்சிச்சு, நல்லா இருட்டிட்டு அப்போ வரைக்கும் நாற்று அறுத்து போட்டு போனோம். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே நாற்று அறுக்கணும். ஏன்னா வந்து ஏன்னா இன்றைக்கி வந்து வீட்டில் வேலைகள் கிடக்கு கொஞ்சம், அதனால் சீக்கிரம் நாற்று அறுத்துட்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஓகே லைக் டன் சொல்லிட்டு இருக்கீங்க. ஹாய் குமார். ஒரே குமாராக தான் வராங்கப்பா. ராஜ்குமார் வராங்க, விஜயகுமார் வராங்க, ஒரே குமார் தான் வராங்க லைவில். ட்ராவல் ஆர்ஆர் பாய் சொல்லிட்டீங்க. வர்றீங்க, ஹாய் சொல்கிறீங்க, பாய் சொல்லிடுறீங்க. லைக் மட்டும் போட்டுட்டு பாய் சொல்லிடுறீங்க. Okay okay.
சரி ஓகே, என் ஃப்ரெ என் வீட்டுக்காரரை நான் கூப்பிட்றேன். கூப்பிட்டுட்டு நாற்று ஆரம்பிக்கிறேன். இதுதான் நான் முன்னாடி இருக்கிற இந்த மரம், மாமரம். மாமா ஹாய், வாங்க வாங்க வாங்க. ஆ okay okay friends friend good evening. மாலை வணக்கம், மாலை வணக்கம். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டேன். Okay okay. காற்று பயங்கரமாக அடிக்குது. இந்த ஆடி மாதம் காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு இங்கெல்லாம். ஆடி மாதம் காற்றடிக்கிறதெல்லாம் பயந்து பயந்து தான் வர வேண்டியதாக இருக்கும். தோட்டத்துலலாம் மட்டை நம்ம கிராஸ் ஆகும், மட்டை வந்து பொத்து பொத்துன்னு விழுகும். அந்த மாதிரி தான். இங்கே எப்படி கிழிச்சிருக்கு பாருங்க. அருவா வெட்டி எப்படி இருக்கு பாருங்க கையில். ஏகப்பட்ட காயங்கள், கை பூராமே அப்படி தான் இருக்குது. மாமா என் வீட்டுக்கார கூப்பிட்டு நாற்று இருக்கிறதுக்குள்ளேயும் விடிஞ்சிரும். நான் மட்டும் இப்போ நாற்று இருக்கிறேன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, சந்தோஷமாக இருக்கும் என் வீட்டுக்காருக்கு. இங்கே தண்ணி வந்து இந்த இதில் எள்ளு வயலில் தண்ணி பாயுது பார்த்தீங்களா, அதை வந்து காட்டணும்னா ஃபஸ்ட்டு நான் உள்ளே போனேன். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடே தண்ணியை ஸ்பீடாக அடிக்கும்போது நல்லா மலைச்சாரல் மாதிரி பெய்யும் த அதில் தண்ணி. அது இன்றைக்கி ஸ்பீடாகவே இல்லை, வோல்டேஜ் கம்மியாகிறதுனால ஸ்பீடாக ஓட மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் சரி அங்கேருந்து நான் திரும்பி வந்துட்டேன். சரி நான் என் வீட்டுக்காரர் போய் கூப்பிட்டுட்டு போய் வரேன். வீட்டில் போய் கூட்டிகிட்டு வந்துட்டு நாற்று போகிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ மாங்காய் அணிகடிச்சு அணிகடிச்சு கிடக்கு.
என் பசங்க தொட்டில் தான் இப்படி கிடக்கும். ஏய் வெறும் கோழியை போய் இந்த நாய்க்குட்டி விரட்டுது. அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம். எங்க போறீங்க? வாங்க மாமா. காதுலே விழுவாது. லைக் போட்டாச்சு. Okay okay. அங்கேருந்து வந்து இங்கே கூப்பிட வேண்டியதாக இருக்குது. செல்லு பார்த்துட்டு செல்லுலேயே மூழ்கி போயிருக்காங்க. நான் தான் சவுண்டை கம்மி பண்ணி வச்சுருந்தேன். ஹாய் ஆண்டி சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா, ஹாய். How are you? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அக்கா என் பெயர் வெண்ணிலா, என் சேனல் பெயர் கணபதி கந்தன் வெண்ணிலா. என் சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க அக்கா. ஓகே ஓகே, என் வீடியோ எல்லாம் பாருங்கள். ஓகேப்பா, thank ரொம்ப கண்டிப்பாக நான் பார்க்குறேன். இது பால் வாங்கிட்டு வா போய்.
மாலை வணக்கம், மாலை வணக்கம். டீ சாப்பிட்டாச்சா? இல்லை இல்லை, இனிமேல் தான் டீ சாப்பிட்ணும். ஆண்டி சவுண்டு கேட்கலன்னு சொல்லியிருக்கீங்களா? Okay okay. Seventh like okay. Hi friends, how are you? நான் நல்லா இருக்கேன். எயிட் மனோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எட்டாவது லைக். Okay okay. இந்த பால் கொடுக்குற இடம் பசும்பால் கொடுப்பாங்க, அது பக்கத்தில் இருக்கும். அதை போய் வாங்க சொல்கிறதுக்காக தான் நான் திருப்பிட்டேன், வேற ஒன்றும் எதுவும் நினச்சிக்காதீங்க. சவுண்டாக தான் கட் பண்ணி வச்சு. எங்கள் வீட்டுக்கார் வராரு. காற்று இன்னைக்கு பயங்கரமாக அடிக்குது. நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. திருநெல்வேலி. நாற்று அறுக்க போகிறோம். லைக் போடாதவங்க ஒரு லைக் போடுங்க. தண்ணி பாஞ்சிட்ருக்கு. வணக்கம் நேசமணி. வணக்கம் வணக்கம்.
இங்கே யார் இருக்கா?
நேற்று நான் தானே இருக்காங்க. இந்த இதாக இருக்குமா? என்னாச்சு? நாற்று எப்படி காலைல காஞ்சி காஞ்சா பச்சையா இருந்துச்சா? இங்கே இரு மாமா. இல்லை சேந்திரமா இருபத்தஞ்சு கட்டு.
நடக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் நாற்று இருக்க போகிறோம் நாங்கள். ஃப்ரெண்ட்ஸ், செல்லு கீழே விழுந்துட்டு.